Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பழங்கள், ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, இது எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, வைட்டமின் சி, மினரல்ஸு எல்லாமே இருக்குங்க. உடம்புக்கு தேவையான நீர்ச்சத்தையும் இது தருது. சில பழங்கள் பார்த்தீங்கன்னா தோலை எடுத்துகிட்டு தான் சாப்பிடுவோம், சில பழங்கள் தோலோடி சாப்பிடுவோம். ஆனால் சில நேரங்களில் நமக்கு தெரியாமையே தோலோடி சாப்பிட வேண்டிய பழங்களை தோலை நல்லா எடுத்துகிட்டு சாப்பிடுவோம். என்ன பிரயோஜனம்? ஏன்னா சில பழங்களோட சத்து தோலில் தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஐந்து வகையான பழங்கள் பார்த்தீங்கன்னா தோலோடி தான் சாப்பிடணும். ஏன்னா இதில் உள்ள சத்துக்களில் பெரும்பாலான சத்து வந்து தோலில் தான் நிறைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு ஐந்து பழங்கள் என்னென்னு பார்க்கலாமா? முதலாவது எடுத்திருக்க என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள். உங்களுக்கே தெரியும் இல்லையா, ஒரு ஆப்பிள் நம்ம டெய்லி சாப்பிட்டோம்னா டாக்டரை பார்க்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆப்பிளில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து பயங்கரமாக இருக்குங்க. இது போக வைட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்குது, வைட்டமின் சி சத்தும் அதிகமாக இருக்குது. பெரும்பாலான சத்து இதில் தோலில் தாங்க இருக்குது. அதனால் இனிமேல் ஆப்பிளை தோலை எடுத்துகிட்டு சாப்பிடாதீங்க, நல்லா கழுவிட்டு தோலோடி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. பொதுவாக அந்த வயசானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சரியாக டைஜஷன் பிரச்சனை இருந்தாலோ, ரொம்ப சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் மட்டும் தோலை எடுத்துகிட்டு கொடுங்க. ஒரு பெரிய வளர்ந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி தான், பெரியவங்களாக இருந்தாலும் சரி தான், அடல்ட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா தோலோடி தான் சாப்பிடணும். அப்போ தான் அதோட சத்துக்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய். உங்களுக்கு தெரியும் இல்லையா, நம்ம வெள்ளரி பிஞ்சு எல்லாமே நம்ம பஸ்ஸில் போகும்போது கூட விற்பாங்க. அது தோலோடி தான் நமக்கு தருவாங்க. நல்லா கழுவிட்டு தோலோடி சாப்பிடணும். வெள்ளரிக்காயை தோல் எடுத்து சாப்பிட்டா என்னங்க இருக்குது? வெள்ளரி தோலில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் கே, பொட்டாசியம் தான் சத்துக்கள்லாம் அதிகமாக இருக்குங்க. பொதுவாக அந்த வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. கோடை காலங்களில் நம்ம விரும்பி சாப்பிடுவோம். அதனால் வெள்ளரிக்காவை தோல் எடுத்துகிட்டு சாப்பிடாதீங்க, தோலோடு சாப்பிடுங்க. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா உடம்புல டீஹைட்ரேஷன் அதிகமாக இருக்கும்போது வெள்ளரிக்காய் தான் ஒரு சிறந்த மருந்து. என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் அதிகம் சாப்பிடும்போது நம்மளுக்கு உடம்பு ரீஹைட்ரேட் ஆகி உடம்பை பாதுகாக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா பேரிக்காய், பியர்னு சொல்கிறோம் இல்லையா, அது இது பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து உள்ள பழங்கள்லேயே நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா அந்த பேரிக்காய் தான். உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாலும் அந்த பேரிக்காய் அதை போக்கும். முக்கியமாக தோலோடி சாப்பிட்ணும். அதில் தான் எல்லா சத்துக்களும் இருக்குது, நார்ச்சத்தும் அதிகம் இருக்குது. அதனால் நல்லா கழுவிட்டு பேரிக்காயை தோலோடி சாப்பிடுங்க. மலச்சிக்கல் தொந்தரவு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைட்டமின்ஸ் நிறைஞ்சிருக்கு, நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி, இதுக்கு இந்த பேரிக்காய் ரொம்ப நல்லது. நாலாவதாக பார்த்தீங்கன்னா ப்ளம்ஸ் பழம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ப்ளம்ஸ் பழத்தில் பார்த்தீங்கன்னா தோல் வந்து மெல்லிசாக தான் இருக்கும், தக்காளி மாதிரி தான் இருக்கும் சாப்பிடும்போது. சில பேர் அதை கூட தோல் எடுத்துகிட்டு சாப்பிடுவாங்க, அது தப்பு. ஏன்னா அந்த தோலில் தான் எல்லா வைட்டமின்கள், மினரல்ஸ் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. அதனால் ப்ளம்ஸ் பழத்தை இனிமேல் தோலோடி சாப்பிடுங்க. கடைசி அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா சப்போட்டா பழம். உங்களுக்கு தெரிஞ்ச பழம் தான் இல்லையா? சப்போட்டா பழத்தை பொதுவாக தோலை எடுத்துகிட்டு தான் சாப்பிடுவோம். ஆனால் இதில் தான் பார்த்தீங்கன்னா வைட்டமின்ஸ் முதற்கொண்ட பல விதமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. நார்ச்சத்து கூட தோலில் தான் இருக்குது. அதனால் நல்லா கழுவிட்டு தோலோடி நீங்கள் சப்போட்டாவை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இப்போ நான் சொன்ன அந்த ஐந்து வகையான பழங்கள் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு, தோலோடி சாப்பிட வேண்டிய பழங்கள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.